காரணமில்லாமல் நான் வருவதில்லை. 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 கவலை தீர கழகம் செய்து தொழிலை கொண்டு நிலைமை காணும். கவலை தீர கழகம் செய்து தொழிலை கொண்டு நிலைமை காணும். நாரதன் போது கொண்டல் கொண்டல் கொண்டல். நானிலமில்லாவே நீதியை பரப்பிடும். இந்த நானிலமில்லாமே நீதியை பரப்பிடும். இந்த நானிலமில்லாமே நீதியை பரப்பிடும். நாரதன் போது கொண்டல் அகந்தையால் பலர் அழிவதெல்லாம் நாராயணா.
அகந்தையர் பல அறிவதெல்லாம் நமச்சிவாய.
அகந்தையால் பலர் அழிவதெல்லாம் அவரவர் செய்த ஊழ்வினையாகும்.
அகந்தையர் பல அறிவதெல்லாம் அவரவர் செய்த ஊழ்வினையாகும்.
அகந்தையால் பலர் அழிவதெல்லாம் அவரவர் செய்த ஊழ்வினையாகும். சுகதுக்கம் என்னும் பாதையை கடந்து தொண்டு செய்பவர் ஞானியராகும். சுகதுக்கம் என்னும் பாதையை கடந்து தொண்டு செய்பவர் ஞானியராகும். இகபரசுகம் யாவையும் வெறுத்து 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 இகபர சுகம் யாவையும் வேறுத்து இசைகுடைகள் அதிகமாக முறையிட வராமலே ஒளித்தரை எங்கும். இசைகுடைகள் அதிகமாக முறையிட வராமலே ஒளித்தரை எங்கும். அருள் தங்கும். இசைகுடைகள் அதிகமாக முறையிட வராமலே ஒளித்தரை எங்கும். அருள் தங்கும் வெள்ளம் பொங்கும். நாராயண நமோ நாராயண ஓம் நமோ நாராயண. அபிஷேக பிரிய சிவா, அலங்கார பிரிய விஷ்ணு, ஸ்தோத்திர பிரிய சூர்யா, கனகப்பிரிய நாரதா. இந்த பயப்பற்றியாமோ அதிகாலையில் சாம முதலிய சதியமான கர்மங்களை எல்லாம் முடித்து அஸ்தத்தில் இருபத்தி ஒன்று அறவுடைய ஓசை ஒளியை தரித்து சகத்திர நாமங்களை எல்லாம் சோத்திரம் கொண்டு தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சமைத்த மந்திரமொழியின் அடிப்படை கிடங்க மாதா பிதா குரு தெய்வம் என்ற ரீதியிலே பெற்ற தாய் தந்தை வணங்குவது உலகத்துடைய அனைத்து ஜீவனுக்கெல்லாம் பொதுவான நீதியின் அடிப்படையிலே தாயை பட்டு வணங்க வேண்டும். தாய் இல்லாமல் எந்த ஒரு ஜீவனும் இல்லையின் அடிப்படையிலே என் தாயாகப்பட்டவள் ஆயர்களின் அறுபத்தி நான்களையும் ஏழு உணவுக்கு எடுத்துக்காட்டியவள் என் தாய். கலைவாணி சந்தித்து ஆண்டவனை திருப்பாக உண்டாகிவிட்டு இந்த அண்ட சராசத்துறை ஒட்டுமொத்தமான ஜீவனுக்கெல்லாம் படைப்புக்கு பொறுப்பு ஏற்றுக்கொண்டவன் என் தந்தை பரமதேவன். அன்னவரை பாடத்திலே இது ஞானத்திலே ஆழத்திலே இந்த ஞானத்திலே வரும் காலத்திலே அணு மூலத்திலே மூலத்திலே பிரம்மன் தான் இருந்து வாசி கொடுக்கின்றான் இன்னும் எடுக்கின்றான் என்று சொல்லக்கூடிய தந்தை பிரம்மதேவனை தனித்து நல்லாசி விட்டு பின் கைலாயம் சென்று எனது மாமன் மாமியாகப்பட்ட பரமசிவன் பார்வதி தொழிலாசி விட்டு அதன் முன்னாலே பார்க்க சென்று என் பாட்டர் அந்த ஸ்ரீமன் நாராயணத்தை சேர்த்திருக்கான். அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருளும் பொருளும் இல்லாதவருக்கு எவ்வுலகம் இல்லை என்பார்கள். அந்த அடிப்படையில் அனைத்து உயிர்களுக்கும் சகலவித செல்வத்துகளும் கிடைக்க வேண்டும் என்ற நல்ல ஒரு எண்ணத்தினாலே என்ற பாட்டியாகப்பட்டவள் அந்த திருமகள் மகாலட்சுமி தோல் ஆசி பெற்றேன். இப்படி அலைமகள் தலைமகள் மலைமகள் படைக்கும் கடவுள் காக்கும் கடவுள் அழிக்கும் கடவுள் என்று சொல்லக்கூடிய முக்கடவுள் தொடங்கப்படக்கூடிய இந்த நாரத மகர்ஷிக்கு ஒரு நாளைக்கு ஒரு கழகம் செய்ய வருகின்றாள். என்னுடைய சிரமாகப்பட்ட ஆயிரத்தி சுக்குமுக்காக நாராயண ஓம் நமோ நாராயண ஹரி ஓம் நமோ நமோ.
நாராயண சாபம் உம் கிடைக்கிற வருத்தம் மார்கழி மாதத்துல உம் இருக்கின்ற எண்ணங்கள் தானே மனிதனை வாழ வைக்கிறது.
சைவமா போச்சுல்ல, சுக்கா இருக்குல்ல, மட்டன் சுக்கா இருந்தா நல்லா இருக்கும்.
இங்கு Narathar ஆக நடித்துக் கொண்டிருக்கின்ற அருமை அப்பா கருணை சேர்ந்த S V P Geethapriyan அவர்கள் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போத்தி மலர் மாலை வந்து கௌரவப்படுத்தப்படுகிறது.
பூமாலை சூடி பூமாலை சூடி பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய மாபெரும் புண்ணியமான பூமியாகும் வெள்ளையம்பட்டி பெரியகுளம் வாழ் கிராம பொதுமக்களுக்கும் இந்த நாடக விழாவினை சீரோடு சிறப்போடும் என் தாய் தங்கச்சியம்மனுடைய நாற்பத்தி எட்டாவது மண்டல அபிஷேக விழாவை முன்னின்று நடத்தி அதனுடைய விழாவுடைய நிகழ்வாக ஒரு நாடக நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்ற நல்லெண்ணம் கொண்டு இந்த நிகழ்வு நடத்தி வரக்கூடிய விழா குழுவினர்களுக்கும் இந்த தங்கச்சியம்மனுடைய அன்பு பங்காளிகள் மற்றும் மாமன் வைத்திருவார்கள் அவர்களுக்கும் வருகை தந்த கலாரசி பெருமக்களுக்கும் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் கண்ணியமிக்க காவல்துறை நண்பர்கள் அவர்களுக்கும் நல்ல ஒரு நாடக நிகழ்ச்சிக்கு அற்புதமான வழி ஒளிபெருக்க வைத்தங்களை மிகவும் மகிழ்ச்சிகளை நடத்தக்கூடிய தேவசேரி சேர்ந்த ஏ ராமு ஒளிபெருக்க தரப்பு மதிப்பன்பு தோழர்களுக்கும் மேலும் இந்த நாடகத்துடைய நிகழ்வை உலகெல்லாம் ஒளிபரப்பு செய்யக்கூடிய அன்பு சகோதரர்கள் Gramathumedai வினோத் அவர்களுக்கும் அன்பர்களுக்கு அன்பர்களும் கலைக்குழு சார்பிலே சிறந்தாத வணக்கங்களை கரங்கூப்பி தெரிவித்து தொடர்கிறோம். எங்களது கலைப்படி வாழ்க வளமுடன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம். கால் வைத்தால் கலகம், அது நாட்கடந்த நன்மை என்பார்கள். நன்மை செய்யும் பொருட்டு நாரதன் நாராயணா ஓம் நமோ நாராயண ஹரி ஓம் நமோ நாராயணா என்ற நாமத்தை அருந்து உச்சரித்துக் கொண்டிருக்கிறேன். சிவாய நமவன சிந்தித்து இருப்போருக்கு அபாய ஒரு நாளும் இல்லையே என்ற அடிப்படையிலே எத்தனை விதமான அவதாரங்கள் இருந்தாலும் நாராயணன் என்று சொல்லக்கூடிய மகாவிஷ்ணு எடுத்த அவதாரங்களிலே பத்து அவதார கதாநாயகன் சொல்லி கழித்து சொல்வார்களே. அப்படி பார்க்கும் பொழுது மச்சா, கூர்மா, வாமனா, ரிஷிகேசா, தாமோதரா, பார்த்திபா, பரந்தாமா, வாமா, பலராமா, கிருஷ்ணா, கோவிந்தா. என்ன தட்டி காட்டுறீங்களே? நீங்க தட்டும் போதே வேற மாதிரி தெரியும். ஏன்னா கோவிந்தா அவர் சிரிக்கிறார். ஏன்னா கோவிந்தா என்பது பக்தி ஒன்று வரணும், சிரிப்பு ஒன்று வரும், சில துக்கமும் வந்துடும். ஏன்னா நாம பாட்டுக்கு மார்கழி மாசத்துல ஆத்த ஆண்டாள் பாடிய பாசுரத்தை பாடுற மாதிரி மார்கழி மாசம் முப்பது நாளும் பூஜையிலே கோயில் கோயில் குளத்துக்குன்னு சொல்லி மாலையை போட்டுக்கிட்டு கோவிந்துடைய நாமத்தை சொல்வது வழக்கமான ஒன்று. இந்த தெய்வீகத்தில் பக்தி அடிப்படையில் இது வாடும் காலத்தில் நமக்கு நல்லபடியாக கொடுப்பேன், காக்கிற கடவுளுக்கு என்ன வரமாப்பான்னு சொல்லி நம்ம நினைக்கிறான். அதே சமயத்தில் செத்தப்பனால போறதும் கோவிந்தாதேன். ரெண்டு கோவிந்தா வித்தியாசம் இருக்குல்ல, ஆனா வார்த்தை ஒன்றுதான். கோவிந்தா கோவிந்தோ அப்படின்னு சொல்றோம்னா என்ன காரணம்?
ஏன்னா உலகத்தை விடுத்து நாம் எல்லாம் பற்றற்ற வாழ்க்கை, நிலையில்லாத வாழ்க்கை, நிலையில்லாத வாழ்க்கையில ஆசபாசங்களுக்கெல்லாம் துறந்து இந்த உலகத்தை நாடு பொருட்டு நம்ம எங்கே சேர்க்கணும். இப்ப சொல்றாங்க இல்லையா, இறந்தவர்களுக்கு சில பேர் சொல்லுவாங்க சிவலோக பதவி, அதாவது இந்த வருடம் இந்த மாதத்திலே இந்த நாளிலே இந்த தேதியிலே இன்னார் சிவலோக பதவி விட்டால் நம்ம இது வாசகங்கள் அச்சடிப்பாங்க. அதுல ஒரு சில மாற்றங்கள் இருக்கு. ஆனா அதையெல்லாம் கடந்து மார்கழி மாதத்திலே இன்னும் நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது வைகுண்ட ஏகாதசி என்று ஒரு நன்னாள் வரும். அங்கே அந்த வைகுண்ட ஏகாதசியில் பெருமாளுடைய ஆலயம் திறக்கப்பட்டு சொர்க்கவாசலுக்கு போவதாக ஐதீகம் உண்டு. அப்ப என்ன சொல்லுவாங்க, வைகுண்டத்துக்கு போறோம்னான்வாங்க. அப்ப உண்மையிலே ஒரு மனிதனாகப்பட்டவன் சொர்க்கத்தை அடைய வேண்டும்னால் வைகுண்ட பதவி அடைய வேண்டும். அப்ப என்ன செய்யணும்? இன்னார் இவர்கள் வைகுண்ட பதவி அடைந்தார், அதை தெரியாம செஞ்ச தவிர கூட சிவலோக பதவி மறந்துவிட்டு பதினாறாம் நாள் இல்ல ஈமக்கிரியை நடத்துவோம். ஏன்னா இந்த காலத்துல மூணு நாள், முதல்ல பதினாறு நாள் இருந்துச்சு, அப்புறம் எட்டு நாள் ஆச்சு, இப்ப அஞ்சு நாள் ஆச்சு, இப்ப மூணு நாள்ல முடிச்சாச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சு. ஏன்னா விருந்து மருந்து மூணு நாள் மாதிரி ஆகி போச்சு, யாரையும் குறை சொல்ல முடியாது. காரணம் அன்னைக்கு ஆறு மாச காலத்துல மார்கழி மாசம் செத்து போனா எப்ப மார்கழி பனி மாசமா செய்முறைக்கு ஒன்றும் விளக்கு இருக்காது, கடைசி நம்ம சித்திரை விசேஷம் ஏதாவது அறுப்பு இருப்பு அடுத்த கட்டுக்கு நல்ல கட்டு செய்வாங்களா அப்படின்னு தள்ளி போட்ட காலங்கள்லாம் உண்டு. இன்னைக்கு அதெல்லாம் கிடையாது. என் பிள்ளைக்கு படிப்புக்கு நேரம் இல்லை, நான் ஆபீஸுக்கு போகணும், அங்கே போகணும் சொல்லி மூணே நாள்ல நல்ல கட்ட அப்புறம் முடிச்சு போறேன். இதே உலகம். அப்படி போயிட்டு இருக்கும் பொழுது அப்ப வைகுண்ட பதவி அடைவு சொன்னால் இந்த உலகத்திலே காக்கும் கடவுளாகப்பட்டவனியா அவனே கண்ண பரமாத்மா, அவன் தான் கோ இந்த இந்த உடம்பாகப்பட்ட உனக்கு கொடுத்துட்டு இனி எனக்கு எது ஒரு பாக்கியம் கிடையாதையா அப்படின்னு சொல்லக்கூடிய நாம் அந்த திருநாமத்தை கொடுத்துக் கொண்டவனின் பாட்டன் எத்தனை விதமான நாமங்கள் இருந்தாலும் கண்ணனை எடுத்தால் கழகத்துக்கு வழிகாட்டுவான் என்ற நம்பிக்கையின் காரணமாக இதோ அழைப்போம் கண்ணனை. ஓம் நமோ நாராயண. கண்ணா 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 கண்ணா, கோதையின் திருப்பாவை வாசகன் எம்பாவை கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். மாதவ பெரியாழ்வார் மன்னவர் குலத்தாழ்வார் ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தார். ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தார். ஆ கல்லெல்லாம் மாணிக்கே கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் செல்லும் கலையாகுமா, சொல்லெல்லாம் தூய தமிழ் தமிழ் சொல்லாகுமா, சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா.
கடவுள் வாழும் கோவிலிலே கற்பூர தீபம், களையிலிருந்த மாடத்திலே மாயமாவளைக்கா.
நல்ல வேலை தப்பிச்சுட்டேன். முகாரி ராகம் சொல்லிட்டு வச்சுக்க, ராகம் மாயமாள பரவாயில்ல, எச்சரிக்கை. அது என் தம்பி சிவா இருக்கான்ல, ஏதோ ஒரு போட்டு கொடுத்துட்டே இருக்கேன். மதுரை மறி கொழுந்து வாசம், இது அந்த ராகம் தானே. ஏராசாத்தி உன்னுடைய நேசம், மானோட பாத மீனோட சேரும், மாறாம என்ன தொட்டு பேசும், இது மறவாத பெண்ணுடைய பாசம்.
தென்னம் கீற்றும் தென்றல் காற்றும் கை குலுங்கும் காலமடி.
குயில பிடிச்சு கூண்டிலடைச்சு கூவ சொல்லுகிற உலகம், மயில பிடிச்சு கால உடைச்சு ஆட சொல்லுகிற உலகம், அது எப்படி பாடுமையா, அது எப்படி ஆடுமையா? ஓ அந்தி வரும் நேரம் வந்த ஒரு ராகம், ஏதேதோ மோகம் இனி தீராதோ தாகம். காமதேவனாலயம் அதில் காதல் தீபமாயிரம், இருவரின் தோளில் மாலை இரவினில் ராஜலீலை, தேவகானம் கேட்கும் அழகிய காமதேவனாலயம் அதில் காதல் தீபம் ஆயிரம். சரிகமப்பதனி எனும் சதஸ்வரஜாலம் முறையுடனே புரிந்து கொண்டால் சங்கீதமாகும். சரிகம பதனிதா சானிதமகரிசா. கோவையும் திருப்பாவை பாவைகள் என் பாவை கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தார். மாதவ பெரியாழ்வார் மன்னவர் குலத்தாழ்வார் ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தார். ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தார்.
அருள் வடிவாக கண்ணன் வந்தான். ஆவணி பொன்னாடில் ரோகிணி நன்னாடில் அத்தனை திரி பார்த்து கண்ணன் வந்தான். அத்தனை திரி பார்த்து கண்ணன் வந்தான். அந்தியிடமாறி சந்தையில் முகமாறி, அந்தியிடமாறி சந்தையில் முகமாறி, சிந்தையில் தெளிவாக கண்ணன் வந்தான். சிந்தையில் நிலையாக கண்ணன் வந்தான். மகள் பாஞ்சாலி பூமியுள் தனை காக்க சென்றதில் வடிவாக கண்ணன் வந்தான். சென்றதில் வடிவாக கண்ணன் வந்தான். ஓர்முக பார்த்தலில் உயர்களை காத்திட, ஓர்முக பார்த்தலில் உயர்களை காத்திட, கீதையின் வடிவாக கண்ணன் வந்தான். பகவத் கீதையின் வடிவாக கண்ணன் வந்தான். ஏழைக்கு வேடனுக்கு போலவை வாடிய பாடுங்கள் வளம் வந்து கேளுங்கள், வாடிய பாடுங்கள் வளம் வந்து கேளுங்கள், வந்து நிற்பேன் வந்து நிற்பேன் வந்து நிற்பேன் வந்து நிற்பேன். நன்றி நன்றி நன்றி. கண்ணனை இழைத்தால் கழகத்துக்கு வழிகாட்டுவான், இந்த கழகப்பிரியனுக்கு வழிகாட்டுவான் என்ற நம்பிக்கை வந்து விட்டது. காரணம், யானைக்கு பல நம்பிக்கையிலே மனிதனுக்கு பல நம்பிக்கையிலே என்பார்கள். அந்த நம்பிக்கையை வீணாக்காமல் இங்கே மதுரை தமிழ்நாடு காவல்துறை பணிபுரியக்கூடிய அன்பு மருமகன், நமது பூலாம்பட்டியை சேர்ந்த எங்களை போன்ற கிராமிய கலைஞர்களே ஆட்டத்திலே பேரும் புகழ் பெற்ற நாயகன் அன்பு மாமா பூலாம்பட்டி மலைச்சாமியுடைய அன்பு மகன் இன்று காவல்துறை பணிபுரிகிறார் போலீஸ் அதிகாரியாக. அன்பு முருகன் பிச்சை முருகன் அவர்களுக்கு நமது கிராமத்து சார்பாக பொன்னாடை எடுத்து கௌரவப்படுத்தப்படுகிறது. நன்றி.
இப்படி நல்லாரை காண்பது நன்று, நனவிக்க நல்ல சொல் கேட்பது நன்று, நல்லார் குணங்கள் உரைப்பது நன்று, அவரோடு இணங்கி இருப்பது நன்று என்று இந்த நல்ல உலகங்களை நாடி தேடி வருவதற்கு நீண்ட இடைவெளிக்கு. ஆக இடைவெளியை பூர்த்தி செய்ய வேண்டும். இந்த நாற்பத்தி எட்டாவது மண்டல நாள் பூஜையிலே அற்புதமான நிலையிலே இறைவனுடைய நாமங்களை உச்சரிப்பதற்கு அருமையான ஒரு வாய்ப்பு கிடைத்து விட்டது. ஏனென்றால் ஏன் இந்த பூஜையை இப்படி இரண்டாம் பனி காலத்திலையும் மழை வருமோ Nadagam நடக்குமோனுக்காக சந்தேகப்பட்டு கூட்டத்தை கூட்டி அங்காளி வங்காளி சொந்த பத்திரம் கூட்டி ஏன்டா வைக்கணும்?
பனிக்காலத்துல
ஒரு கணக்கு வழக்கு இருக்கு இல்லையா? ஏன் நம்ம ஒரு வாரத்துக்கு மூணு வச்சுக்கலாம், ஏன் ஒரு பத்து நாள் வச்சுக்கலாம், ஏன் இன்னும் ஒரு தை மாசம் இல்ல ஒரு பங்குனி மாசம் வச்சிருக்காங்கல்ல, ஏன் நாற்பத்தி ரெண்டு வைக்கணும்?
தை மாசம்
விஷயம் இருக்கு இல்லையா? நாற்பத்தி எட்டு என்பது ஒரு மண்டலம். அந்த மண்டலம் எப்படி உருவாகிறது என்றால், இறைவனாக இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகிறான். மனிதன் வடித்த சிலைகள் இறைவன் வாழுகிறான். அப்படி பார்க்கும் பொழுது மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் பிறக்கும் பொழுதே ஒரு தாயினுடைய முந்தின் தவம் கடந்து முன்னூறு நாள் கர்ப்பத்தில் சுமந்தவள் பெற்ற அன்னை. அவள் அன்றி ஓர் அணுவும் அசையாது. ஒரு ஆணுடைய விந்தாகப்பட்டது பெண்ணுடைய கர்ப்ப சூழலில் விழுந்து அது முந்து பத்து மாதங்கள் சுமந்து அந்த கருவறையிலே இருந்து இந்த வெளி உலகத்தை பார்ப்பதற்காக தலையை முன்னீராக முன்னுறுப்பாக வைத்து இந்த பூமியிலே ஒவ்வொரு ஜீவனும் அவதரிக்கிறோம். அப்படி அவதரிக்கும் பொழுது பிறப்பு என்பது நிகழ்வாகிறது. அந்த பிறக்கக்கூடிய நிலை என்ன, நேரம் என்ன, நொடிப்பொழுது என்ன என்பதை ஆராய்ந்து வரக்கூடிய அற்புதமான ஒரு காலநிலை காலகட்டம் தான் பஞ்சாங்கம் என்பார் சொல்வார்கள். பஞ்சாங்கத்துக்குன்னு ஒரு அர்த்தம் இருக்கிறது. ஏன்னா பஞ்சம் என்று சொல்லக்கூடியது அஞ்சுன்னு அர்த்தம். அதை வடமொழி சொல்லுது பாஞ்சுவாங்க இல்லையா, ஏகோ தீன் சார் பாஞ்சுன்றாங்க இல்லையா, அந்த மாதிரி பாஞ்ச் என்பது அங்கம் என்றால் பகுதி என்று அர்த்தம். அஞ்சு பகுதிகளை உள்ளடக்கியது. அதே பஞ்ச அங்கங்கள் கொண்டது பஞ்சாங்கம். அது என்ன? யோகம், கரணம், திதி, நாள், வாரம் என்பார்கள். இந்த அஞ்சு சேர்ந்ததே பஞ்சாங்கம். இந்த பஞ்சாங்கத்தை உள்ளடக்கும் போது கட்டத்துக்கு வந்துருவோம். கட்டம் என்பது பனிரெண்டு ராசிகள். அந்த ராசிகள் என்ன? மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். பனிரெண்டு ராசிகள். இந்த பனிரெண்டு ராசிகள் எந்த கிரக நிலையிலே வேலை செய்கிறது என்பதை பார்ப்பதற்கு ஒன்பது கிரகத்தை போட்டுருவான். அந்த கிரகங்கள் என்பது என்ன? சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், பிரகஸ்பதி, சுக்கிரன், சனி, ராகு, கேது. இந்த ஒன்பது கிரகங்கள். இப்ப பனிரெண்டு ஒன்பது என்னாச்சு? இருபத்தி ஒன்னு ஆச்சா? அதோட இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை போட்டுறணும். அசுவனி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், சதயம், அவிட்டம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். இப்ப கூட்டி பாருங்க, இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு கூட நாற்பத்தி எட்டு. ஒரு மனுஷனா இருந்தாலும் சரி, அது ஆண்டவனாகவே இருந்தாலும் சரி, ராசி ஒன்று, கிரகம் இரண்டு, நட்சத்திரம் மூணு. இந்த மூணு உருப்படியை வேலை செஞ்சா தெய்வமே முன்னேற முடியுமா? அதுக்கு தாண்டா மண்டல பூஜை என்ன? பாத்தீங்களா விளக்கத்தை பாத்தீங்களா? அப்ப இதை ஏன் ஒரு குறிப்பிட்ட நாள்ல செய்யணும்னா எதற்கு ஒரு கால கெடுன்னு ஒண்ணு இருக்கு. அதுதான் சொன்ன காலம் அறிந்து செயல்படாதவன் கோடம் அறியாத குரங்குக்கு ஒப்பாவான். காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞானம் கருதுவர் என்றானே வள்ளுவன். அப்பேற்பட்ட காலத்தை கருதி இந்த காலகட்டத்திலே நம்மளையும் வாழ வைக்கக்கூடியவள் என் தாயாகப்பட்டவள் தங்கச்சியம்மன். அன்னவளை போற்றி வணங்குவோம்.
நமக்கு என்ன ராகு ராமர் இருக்கும்போது என்ன கவலை உங்களுக்கு? பாவமெல்லாம் தீர்ப்பவளே நல்லவளே தில்லையம்மா, வாடி எழும்போதினிலே ஓடி வரும் காளியம்மா, மலை போல குங்குமத்தில் மறைந்தருளும் காளியம்மா. வெள்ளையம்பட்டி பெரிய குளமண்ணில் வீற்றிருந்து ஆட்சி செய்யும் தங்கச்சி அம்மன் சன்னதிக்கு வந்தோம், எங்கள் குறை தீருமம்மா. புதுவரையலையரைச்சு.
என்னங்க சாமி, சாமி பாட்டு பாடுறோம்னு சொல்லிட்டு தூதுவளையில இருந்து காதல் பாட்டு பாடுறீங்களே.
பாட சொல்றீங்கன்னா எதை பாடுனாலும் குற்றம் நீங்க நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே நான் பாண்டிய நாட்டு மதை என்பதிலே நக்கீர பெருமான் அதை போல இருக்கிறீங்க. ராகத்தை நீங்க காட்டுறீங்களே, ஊமை ஊற கிடக்கு பரிச்சாலி வீட்டை கிடக்குன்னு சொல்லி ராகத்தை தொட்டு காட்டுறீங்க.
ஆமா,
காட்டம் வந்து பாடாம இருக்க முடியுமான மாதிரி கேள்வி கிடைக்க எங்களை இழுத்து விட்டுறீங்களே. புரியுங்க வாத்தியார? பாத்தீங்கன்னா
ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போட்டி, அருள் பொங்கு முகத்தை காட்டி இருள் நீக்கி தந்தாய் போட்டி போட்டி.
மரத்தை வச்சவே தண்ணி ஊத்துவான், மனத்தை பார்த்து தான் வாழ்வ மாத்துவான். ஏ மனமே கலங்காதே, வீணாக வருந்தாதே.
பாரங்கள் எல்லாமே படைத்தவன் எவனோ அவனே சுமப்பான். ஓம் சாந்தி ஓம் சாந்தி. மலை மாலையே காட்டுறீங்க நீங்க. ஏதோ நடக்குதுன்னு நினைக்கிறேன். கருணை முகங்கள் ஓராறு, காக்கும் கரங்களோ ஈராறு, முருகன் வாழும் வீடாறு, முகமாத்தி இறங்கும் வீடாறு, எங்களுக்கு குறையும் உண்டு அதனை நான் சொல்லலாம்.
எங்களுக்கு குறையும் உண்டு அதனை நான் சொல்லலாமா?
தாய் நீ இருக்க உன் செல்லமாக
காளி மகமாய் கருமாரி அபிராமி என பாடியது கேட்கவில்லையா? செல்வங்களும் நட்புகளும் வந்து வீடு மகனே, நிம்மதியும் தேவையல்லவா தாயே, நிம்மதியும் தேவையல்லவா?
எங்களுக்கும் கூரையும் உண்டு, அதனை நாளது சொல்லலாமா?
ஆதரவர் யாரும் இல்லை, ஆதரிக்க எண்ணமில்லை, ஆணவத்தில் ஆடி வரும் ஜீவனும் இல்லை. ஆதரவர் யாரும் இல்லை, ஆதரிக்க எண்ணமில்லை, ஆணவத்தில் ஆடி வரும் ஜீவனும் இல்லை. சொந்தமில்லை பந்தமில்லை, சூழும் ஜனம் நல்லதில்லை, உன்னை போல இவ்வுலகில் நல்லதொரு தெய்வமில்லை. நடுவாரி திருக்கோவில் வந்தேனம்மா, அம்மா ஜெகதீஸ்வரி, உன்னல் குழந்தையனை ஆதரி.
அம்மா ஜெகதீஸ்வரி, உங்கள் குழந்தை என்னை ஆதரி.
அம்மா ஜெகதீஸ்வரி, உங்கள் குழந்தையனை ஆதரி. நீ வந்து தாயாக என்னை தாங்கணும், உன் அடி மீது தலை வைத்து நான் ஏகணும். சலனங்கள் இல்லாமல் மனம் போகணும், மனம் போகணும், மனம் போகணும்.
எங்களுக்கும் கூரையும் உண்டு, அதனை நான் சொல்லலாமா?
அடியே தாயும் இருக்க, உங்கள் செல்லமாக
எங்களுக்கும் கூரையும் உண்டு, அதனை நான்
என் தாயும் இருக்க உந்தன் செல்ல மகள் வாழலாமா? காளி மகமாயி கருமாரி அபிராமியே பாடியது கேட்கவில்லையா? செல்வங்களும் நற்புகளும் வந்து வீடு நிம்மதி தேவையல்லவா தாயே, நிம்மதி தேவையல்லவா?
நன்றி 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 நன்றி.